வணக்கம் நண்பர்களே, இனி நாம் கேட்கலாம் மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் ராமாயணம் சக்கரவர்த்தி திருமகன். ராமனுடன் சீதையும் வனம் போவது என்று நிச்சயமாகிவிட்டது. ஏழை அந்தணர்களை அழைத்து சகல பொருட்களையும் தானம் கொடுத்துவிட்டு வனவாசத்திற்கு சீதை ஆயத்தமாகிவிட்டாள். லக்ஷ்மணனும் அண்ணனுக்கு சகாயமாக வனம் போக தீர்மானித்து ராமனுடைய சம்மதமும் பெற்றான். மூவரும் தந்தை தசரதனிடம் விடை பெற்றுக் கொள்வதற்காக சென்றார்கள். தெருக்களிலும் ராஜ வீதியின் இரு பக்கங்களிலும் உள்ள மாளிகைகளின் உப்பரிகைகளிலும் சாளரங்களின் பின்னாலும் ஜனங்கள் கூட்டம் கூட்டமாக நின்று ராம லக்ஷ்மணர்களுடன் சீதையும் நடந்து போவதை கண்டார்கள். அடங்காத துக்கமும் வியப்பும் கோபமும் அடைந்து, இப்படியும் ஒரு அரசன் உண்டா? இத்தகைய ராஜகுமாரனை எவனாவது வனத்திற்கு அனுப்புவானா? ஐயோ பாவம்! காலால் தெருவில் நடந்து போகிறாளே சீதை. வனத்தில் வெயிலும் மழையும் இவள் தாங்குவாளா? இது என்ன விபரீதம்? சரி, இந்த நகரத்தை விட்டு நாம் அனைவரும் ராஜகுமாரர்கள் செல்லும் வனத்திற்கே போக வேண்டியதுதான். வீட்டில் உள்ள பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு நாமும் வனம் செல்வோம். ராமன் இருக்கும் வனமே நமக்கு அயோத்தி. இந்த நகரம் பாம்புகள் புகும் புற்றும் எலிகள் தோண்டிய வலைகளுமாக வீடுகள் எல்லாம் பாழாக போக வேண்டியதுதான். கைகேயி இங்கே அரசு புரியட்டும். நாம் போகும் வனத்தில் இருக்கும் காட்டு மிருகங்களும் பிணம் தின்னும் பறவைகளும் இந்த இடத்தை விட்டு அயோத்திக்கு வந்துவிடும். இதுவே காடாகும், அது நகரமாகும். இவ்வாறெல்லாம் மக்கள் பேசிய பேச்சு ராமன் காதில் விழுந்தாலும் அதை அவன் கவனிக்காமல் சென்றான். அரசனுடைய மாளிகையின் வாயிலண்டை துக்கம் நிறைந்த முகத்தோடு மூலையில் அமர்ந்திருந்த சுமந்திரனை பார்த்து ராமன் இனிய குரலில், மூவரும் அரசரை காண வந்திருக்கிறோம். தெரியப்படுத்தி உள்ளே வருவதற்கு அனுமதி கேட்டு வர வேண்டும் என்று சொன்னான். சுமந்திரனும் அவ்வாறே சொல்லுவதற்கு சென்றான். ராகுவால் பீடிக்கப்பட்ட சூரியனைப் போல, சாம்பல் நிறைந்த அடுப்பு போல, நீர் வற்றிய தடாகத்தைப் போல காட்சி தந்தான் சக்கரவர்த்தி. சுமந்திரன் கைகூப்பி துக்கத்தால் பேச்சு தடுமாறி சொன்னான். அந்தப்புற வாயிலில் ராஜகுமாரன் நிற்கிறான். பிராமணர்களுக்கு தன் பொருட்களை கொடுத்துவிட்டு எல்லோரிடமும் சொல்லி விடை பெற்று கொண்டு தண்டகாரண்யம் போவதற்கு முன் தங்களை காண விரும்புகிறான் என்றான். மன்னன் அழைத்து வரச் சொன்னான். ராமன் வந்து கொஞ்ச தூரத்திலேயே நின்று அஞ்சலி செய்தான். ராமனை கண்டதும் படுத்திருந்த அரசன் குதித்தெழுந்து மகனை கட்டி அணைத்துக் கொள்ளச் சென்றான். கைகளை விரித்து கொண்டு தாவி போனவன் ராமனை அடைவதற்கு முன்பே மூர்ச்சை அடைந்து தரையில் விழுந்தான். ராமனும் லக்ஷ்மணனும் கீழே விழுந்த மன்னனை தூக்கி படுக்கையில் உட்கார வைத்து தடவி கொடுத்தார்கள். பிறகு ராமன், பெருமானே, விடை பெற்று கொண்டு போக வந்திருக்கிறோம். என்னுடன் லக்ஷ்மணனும் வைதேகியும் வனத்திற்கு வருகிறார்கள். எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் அவர்கள் என் கூட வரவேண்டும் என்று தீர்மானித்திருக்கிறார்கள். எங்களுக்கு அனுமதி கொடுத்து ஆசிர்வதித்து அனுப்புவீராக என்றான். அப்போது தசரதன், கைகேயிக்கு நான் கொடுத்த வரத்தால் நான் கட்டுப்பட்டேன். நீ கட்டுப்படவில்லை. நீ என்னை மதிக்காமல் உன் பலத்தால் அயோத்தியை கைப்பற்றி கொண்டு அரசனாக இருக்கலாமே என்றான்.
முன்னால் மனத்தில் மட்டும் இருந்த கருத்தை இப்போது அரசன் வியக்தமாக வாய்விட்டு சொன்னான். தாங்கள் இன்னும் 1000 வருடங்கள் ஆண்டு வர வேண்டிய இந்த ராஜ்யத்திற்கு நான் ஆசைப்படவில்லை. நான் 14 வருஷம் ஆரண்யவாசம் செய்துவிட்டு திரும்பி வந்து உம்முடைய பாதங்களை தொட்டு வணங்குவேன் என்றான் சக்கரவர்த்தி திருமகன். அரசன் சொன்னபடி ராமன் செய்யமாட்டான் என்று தீர்ந்து விட்டது. குலத்தின் புகழை பெருக்குவாய் மகனே, போய் திரும்பி வா, மங்களம் ஆகுக. பயம் என்பது உன் வழியை விட்டு விலகி நிற்க கடவது. தர்மத்தினின்று பிறழாத உத்தமனே, திட சங்கற்பம் கொண்ட வீரனே, யாரும் உன் எண்ணத்தை மாற்ற முடியாது. ஆனால் இன்றே போக வேண்டாம், ஒரு ராத்திரி இருந்துவிட்டு போகலாம். உன்னை நான் மனதார பார்த்து திருப்தியடைய விரும்புகிறேன். நாளை விடிந்ததும் நீ போகலாம். ராமா, நான் கைகேயினால் வஞ்சிக்கப்பட்டேன். அவளுக்கு நான் தந்த வரத்தால் கட்டுப்பட்டு இந்த பாபகாரியத்தை செய்ய வேண்டியதாயிற்று. அவள் என்னை மோசம் செய்துவிட்டாள். சாம்பல் பூத்து மூடிய நெருப்பைப் போல மறைந்திருந்த அவளுடைய எண்ணத்தை நான் அறியாமல் ஏமாந்து போனேன். அவள் வலையில் சிக்கிவிட்டேன். நீயோ தந்தையின் சொல்லை சத்தியமாக்கியே தீருவேன், தந்தையை பொய்யனாக்க விடமாட்டேன் என்று ராஜ்யத்தையும் நாட்டையும் விட்டு வனம் போக தீர்மானித்து விட்டாய். உலகத்தில் உன்னை போல் சிரேஷ்டகுமாரன் வேறு யார் இருக்கிறான்? இந்த அனர்த்தம் என் சம்மதம் பெற்றதல்ல என்று சத்தியமாக சொல்லுகிறேன் என்று பரிதாபமாக அரசன் கூறினான். அந்திம காலத்தில் ராமனுடைய அன்பை இழக்காமல் உயிர் நீக்க வேண்டும் என்பது தசரதனுடைய ஆசை. தந்தையே, பரதனுக்கு சொல்லி அனுப்பி நீர் என் தாய்க்கு தந்த வரத்தை பூர்த்தி செய்யவும். ராஜ்யத்தை நான் மனதால் துறந்தாயிற்று. என் உள்ளம் இப்பொழுது வனத்தை பற்றி நிற்கிறது. உம்முடைய மனத்தில் ஒரு குறையும் வருத்தமும் இல்லாமல் நீர் பரதனுக்கு பட்டாபிஷேகம் செய்து ஆசீர்வதித்து முடிக்க வேண்டும். நான் இப்பொழுது இந்த ராஜ்யத்திலாவது வேறு சம்பத்திலாவது ஒரு சிறிதும் மனத்தை வைக்கவில்லை. தந்தையே, துக்கத்தை முற்றிலும் அகற்றிக் கொள்வீராக. கண்ணீர் விடாதீர். சமுத்திரம் உலர்ந்து போகுமா? அதை போன்ற தீரராகிய நீர் நிலையை இழக்காதீர். உம்மை சத்தியவாதியாக்குவதே என் ஆசை. உம்மை பொய்யனாக்கிவிட்டு நான் மற்ற பொருள்களை வைத்துக்கொண்டு என்ன சுகம் சம்பாதிப்பேன்? நீர் மனத்தை முற்றிலும் சாந்தப்படுத்தி கொண்டு துக்கத்தை விலக்கிவிட வேண்டும். நான் வனத்தில் ஆனந்தமாக காலங்களிப்பேன். வனத்தில் உள்ள அழகும் சுகமும் வேறு எங்கே கிடைக்கும்? தகப்பனாராகிய நீரே எனக்கு தெய்வம். ஆனபடியால் நான் வனம் போவது தெய்வ வாக்கின்படியாகும். 14 வருஷங்கள் தீர்ந்த பின் என்னை மறுபடியும் பார்ப்பீர், விசனப்படாதீர். இந்த ராத்திரி இருந்து நாளை போகச் சொல்கிறீர். இதில் என்ன பயன்? இன்று போலவே மறுநாளும் ஆனபடியால் இன்றே போக அனுமதி தருவீராக என்றான். அதன் பிறகு தசரதன் சுமந்திரனுக்கு சொன்னான். சரி, அப்படியானால் நம்முடைய சேனை தலைவர்களுக்கு சொல்லி நல்ல சதுரங்க சேனை ஒன்றை தயார் செய்து ராமனுடன் வனம் போக உடனே உத்தரவிடுவாய். ராமன் காட்டில் சுகமாக ரிஷிகளுடன் காலங்கழிப்பதற்கு வேண்டிய சகல பொருட்களும் திரட்டி அமைத்து சேனையுடன் அனுப்பிவிட வேண்டியது. தனம், தானியம், ஆட்கள் எல்லாம் ஒரு குறைவுமின்றி திரட்டி அனுப்ப வேண்டியது.
பாவம், வனவாசம் என்றால் அரசர்கள் செய்யும் சுற்றுப்பிரயாணம் போல் செய்துவிடலாம் என்று பார்த்தான் தசரதன். கைகேயி பக்கத்தில் இருந்தவள் சிரித்தாள். அப்படியா, வரத்தை மிக அழகாக பூர்த்தி செய்கிறீர்கள். பரதனுக்கு ராஜ்யம் கொடுத்தேன் என்று சொல்லி ராஜ்யத்திலுள்ள செல்வத்தை எல்லாம் வாரி எடுத்து ராமனுக்கு கொடுத்துவிட்டு ராஜ்யத்தை பாழ் செய்து அதை பரதனுக்கு தருகிறீரா என்றாள் கைகேயி. தசரதன் கோபாவேசமாக பேசப்போனான். ராமன் அமாத்தியர்களை பார்த்து சொன்னான். வணக்கத்துடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் வனம் போக நிச்சயித்தது இந்த வகையில் அல்ல. ராஜ்யபோகங்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு தவசிகளின் தவ வாழ்க்கை வாழவே நான் வனம் செல்லுகிறேன். பரிவாரமும் பொருட்களும் எனக்கு எவ்விதத்தில் உதவும்? யானையை தானம் செய்த பின் அதை கட்டும் கயிற்றில் ஆசை வைப்பதா? தயவு செய்து மர உரியை கொண்டு வரச் சொல்லுங்கள். மண்வெட்டியும் கூடையும் கொண்டு வரச் சொல்லுங்கள். அவை போதும் என்றான். கைகேயி ஓடிப்போய் தயாராக வைத்திருந்த மர உரியை கொண்டு வந்து ராமனுக்கு தானே வெட்கப்படாமல் கொடுத்தாள். உடனே அவ்விடத்திலேயே ராமன் மர உரியை உடுத்தி கொண்டான். ரிஷியைப் போல பொலிவடைந்தான். லக்ஷ்மணனும் தன் ஆடையை களைந்து மர உரியை தரித்தான். தசரதன் இதையெல்லாம் செய்கையற்று பார்த்து கொண்டே இருந்தான். பிறகு சீதைக்காகவும் மர உரி கொண்டு வந்தாள் கைகேயி. அதை வாங்கி சீதை இன்னது செய்வது என்று தெரியாமல் ஒரு கணம் திகைத்து நின்றாள். அவள் இதற்கு முன் இத்தகைய ஆடையை உடுத்தினதில்லையல்லவா? பக்கத்தில் கந்தர்வராஜனைப் போல அழகு வீசிக்கொண்டு நின்ற ராமனை பார்த்து கொஞ்சம் கூச்சத்துடன், இதை எப்படி கட்டிக்கொள்வது சொல்வீர் என்றாள். ராமன் அதை எடுத்து சீதை உடுத்தியிருந்த பட்டின் மேல் மர உரியையும் உடுத்தி தானே முடி போட்டான். அச்சமயம் பார்த்து கொண்டிருந்த அந்தப்புர ஸ்திரீகள் அனைவரும் கோ என்று அழுதார்கள். தசரதன் நினைவு இழந்து விட்டான். மூர்ச்சை தெளிந்த பிறகு கைகேயியை அனைவரும் எதிரில் தசரதன் மிக கடுமையாக திட்டினான். அவள் அதை பொருட்படுத்தவில்லை. தவிர இப்போது யார் என்ன செய்ய முடியும்? சீதை வனம் போவது கைகேயிக்காக அல்ல, ராமனுடன் வனம் போவதிலேயே அவள் சுகம் கண்டாள். யார் சொல்லியும் அவள் நிற்க மாட்டாள். போகும்பொழுது தரையை பார்த்த வண்ணம் அரசனை வணங்கி ராமன் சொன்னான். தந்தை, தாய் கௌசல்யா தேவியை இவ்விடம் விட்டுவிட்டு போகிறேன். ஒப்பற்றவள். யார் பேரிலும் அவளுக்கு கோபமில்லை. மகாராஜனே, அவளை சரியாக பார்த்து கொள்ளவும். என்னை விட்டு பிரிந்து இதற்கு முன் அவள் கண்டிராத துக்கத்தில் பெருந்துயரக் கடலில் மூழ்கியவளாயினும் உமக்காக உயிரை வைத்து கொண்டிருக்கிறாள். நான் வனத்திலிருந்து திரும்பி வரும்பொழுது அவளை நான் இங்கேயே காண வேண்டும். யமாலயத்தில் தேடும்படி நேராமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று துக்கம் தாங்காமல் சொன்னான். ராமன் இப்படி சொல்லிவிட்டு வெளியே செல்லும் காட்சியை பார்க்க கிழ அரசனால் சகிக்க முடியவில்லை. கண்களை கைகளால் மூடிக்கொண்டான். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.